congress கூட்டணியின் பெயரை UPA, அதாவது யுனைடெட் ப்ராக்ரசிவ் அலையன்ஸ் என்பதில் இருந்து இந்தியா என மாற்றியுள்ளனர். I-N-D-I-A என மாற்றியுள்ளனர். சேர்த்து படிக்கும்போது இந்தியா என வருகிறது. இது மக்கள் உச்சரிப்பதற்கு எளிதாக இருக்கும் என்பதால் விரைவில் மக்களை சென்றடையும் என எதிர்க்கட்சிகள் நம்புகின்றன. இதன் முழு விரிவாக்கம் அனைவரையும் உள்ளடக்கிய இந்திய தேசிய வளர்ச்சிக் கூட்டணி என பெயர் வைத்துள்ளனர். பாஜக தலைமையிலான கூட்டணி NDA என அழைக்கப்படும் நிலையில் இனி congress தலைமையிலான கூட்டணி இந்தியா என அழைக்கப்படும். இனிமேல் இந்தியா என்கிற பெயரை கேட்டாலே பாஜக கலக்கமடையும் என ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியின் டுவிட்டர் பக்கத்தில் கருத்து வெளியான நிலையில் சிறிது நேரத்தில் நீக்கப்பட்டது. இனி இந்தியாவுக்கும் NDAவுக்கும் சண்டை என உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா தலைவர் பிரியங்கா சதுர்வேதி குறிப்பிட்டுள்ளார்.